ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம சிறுதானியங்களில் ஒன்றான வரகரிசியில் vegetable pulav எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பானோஸ் குக்கரியை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிவிடுங்க. என்னோட நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடச்சிடும். பாருங்கள், இதுதான் வரகரிசி. இதில் வந்து நான் ஒன்றரை டம்ளர் அளவு எடுத்துக்கிறேன், அதாவது இரநூத்தம்பது கிராம் எடுத்துக்கிறேன். இது வந்து மூணுலேருந்து நாலு பேர்த்துக்கு சரியாக இருக்கும். இதை வெறும் வாணலியில் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வரும், ஒயிட் கலராகவும் அது மாறிடும். ரொம்ப கருகிடாமல் நல்லா வாசனை வந்தோன்னே எடுத்துடலாம். இப்போ ஒரு குக்கரை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலும் ஒரு டீஸ்பூன் நெய்யும் ஊற்றிக்கலாம். ரெண்டு சின்ன துண்டு பட்டை, பிரியாணி இலை ஒன்று கிள்ளி போட்டிருக்கேன், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இதெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன் இதை மாதிரி, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஆயிலில் வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்தோடனே ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு ஒரு பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆன உடனே அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஒரு உருளைக்கிழங்கு, ரெண்டு கேரட்டு, ஒரு பத்து பதினஞ்சு பீன்ஸ் எல்லாம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் எது இருந்தாலும் அதை சேர்த்துக்கங்க. காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் அதை மாதிரி சேர்த்துக்கலாம். இதில் கொத்தமல்லி தலையும் புதினாவும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். ஒன்றுக்கு மூணு மடங்கு அளவு, ஒரு டம்ளர் வரகரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நம்ம ஒன்றரை டம்ளர் எடுத்தோம், இதில் நாலரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். தண்ணி கொதிக்கிற வரையும் சும்மா மூடி வைப்போம். பாருங்கள், இது தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வரகரிசியை போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ ரெண்டு விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அருமையான டேஸ்ட்டில் நமக்கு வரகரிசி வெஜிடபிள் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. உடல் எடையை குறைக்கணும்னு விரும்புகிறவங்களும் சுகர் பேஷண்ட்ஸுக்கும் வரகரிசி ரொம்ப நல்லது. ரொம்ப நேரத்துக்கு இது பசி கட்டுப்பாட்டில் இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வரகரிசி வெஜிடபிள் புலாவ் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.